இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
கூடியது புதுச்சேரி சட்டப்பேரவை. 2024-25 ஆண்டிற்கான அரசின் செலவினங்களுக்கு ஒப்புதல். புதிய மதுபான கொள்கைக்கு எதிர்ப்பு. அரசை கண்டித்து சட்டமன்ற வாயிற்படியில் அமைந்து தர்ணாவில் ஈடுபட்ட பாஜக எம்எல்ஏக்கள். சபாநாயகரை கண்டித்து பேரவையில் சபாநாயகர் இருக்கை முன்பு அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்ட சட்டமன்ற உறுப்பினர் நேரு. பேரவையில் கூட்டத்தொடரில் இருந்து சஸ்பெண்ட் செய்து சபாநாயகர் உத்தரவு. அரசு பள்ளியில் இடிந்து விழுந்த சுவர், விளையாடிக் கொண்டிருந்த மாணவர்கள் காயம். புதுச்சேரி சட்டப்பேரவையில் சபாநாயகருக்கு எதிரான அவையில் அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்ட சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேருவை கூட்டத்தொடர் முடியும் வரை சஸ்பெண்ட் செய்வதாக சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் அறிவிப்பை தொடர்ந்து 2024-25 நிதி ஆண்டிற்கான அரசின் கூடுதல் செலவினங்களுக்கு அரசின் ஒப்புதல் பெறப்பட்ட பேரவையை காலவரையின்றி சபாநாயகர் செல்வம் ஒத்திவைத்தார். புதுச்சேரி சட்டப்பேரவை கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் கூடியது. பின் காலவரையின்றி சபையை சபாநாயகர் செல்வம் ஒத்திவைத்தார். தொடர்ந்து 6 மாதங்களுக்கு ஒருமுறை பேரவை கூட்டப்படும் என்ற பேரவையின் விதியின்படி சட்டப்பேரவை இன்று காலை 9:30 மணிக்கு மீண்டும் கூடியது. பேரவையை சபாநாயகர் செல்வம் திருக்குறள் வாசித்து துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ராமச்சந்திரன், முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் ஆகியோருக்கு இரங்கல் தீர்மானம் வாசிக்கப்பட்டது. இதனிடையே பேரவை துவங்கும் முன்பு புதிய மதுபான கொள்கைக்கு ஒப்புதல் வழங்கிய அரசை கண்டித்து பாஜக எம்எல்ஏக்கள் ஜான்குமார், ரிச்சர்ட் ஜான்குமார், கல்யாண சுந்தரம், பாஜக ஆதரவு சட்டமன்ற உறுப்பினர்கள் அங்காளன், சிவசங்கர், கொல்லப்பள்ளி அசோக் ஆகியோர் சட்டப்பேரவை படியில் அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டனர். தொடர்ந்து சபை கூடியபோது சுயேட்சை எம்எல்ஏ நேரு சபாநாயகர் மீதுதான் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவர கடிதம் அளித்த நிலையில் சபாநாயகர் அவையை நடத்தக்கூடாது என கூறி அமளியில் ஈடுபட்டார். தொடர்ந்து தனது இருக்கையில் இருந்து எழுந்து சென்று சபாநாயகர் இருக்கையின் முன் அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டார். இதனையடுத்து அவரை பேரவையில் இருந்து வெளியேற்ற சபை காவலர்களுக்கு சபாநாயகர் செல்வம் உத்தரவிட்டார்.
தொடர்ந்து அவரை காவலர்கள் வெளியேற்றினர். இதனையடுத்து தொடர்ந்து தர்ணா மற்றும் அமளியில் ஈடுபட்ட சுயேட்சை எம்எல்ஏ நேரு கூட்டத்தொடர் முழுவதும் சஸ்பெண்ட் செய்து சபாநாயகர் செல்வம் உத்தரவிட்டார். தொடர்ந்து இந்த கூட்டத்தில் 2024-25 ஆண்டு நிதியாண்டிற்கான அரசின் கூடுதல் செலவினங்களுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டது. இந்நிலையில் மத்திய பட்ஜெட்டில் புதுச்சேரியை தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டு வருகிறது என்றும், அமைச்சர்கள் டெல்லிக்கு சென்று நிதி பெற்று வரவில்லை என்றும், கடன் தள்ளுபடி செய்யவில்லை, மத்திய அரசு நேரடி கட்டுப்பாட்டில் உள்ளது எனவும், பெஞ்சல் புயலுக்கு மத்திய அரசு நிதி வழங்கவில்லை எனவும் குற்றம் சாட்டி பேரவையில் இருந்து சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் திமுக மற்றும் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் அரசை குற்றம் சாட்டி பேரவையில் இருந்து வெளிநடப்பு செய்தனர். அப்போது புதுச்சேரிக்கு தேவையான நிதியை மத்திய அரசு வழங்கி வருகிறது, தவறான தகவல்களை பேரவையில் தெரிவிக்கக் கூடாது எனவும் அரசியல் உள்நோக்கத்தோடு எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டுகின்றனர் என்றும், மத்திய அரசு பெஞ்சல் புயலுக்காக முதற்கட்ட நிவாரணமாக 61 கோடி ரூபாய் வழங்கியுள்ளது என்று சட்டப்பேரவைத் தலைவர் தெரிவித்தார். தொடர்ந்து சட்டப்பேரவை சபாநாயகர் மீது நம்பிக்கை உள்ளது என்றும் தீர்மானத்தை முதலமைச்சர் ரங்கசாமி பேரவையில் கொண்டு வந்தார். இதனை சபாநாயகர் செல்வம் குரல் வாக்கெடுப்பின் மூலம் ஒருமனதாக நிறைவேற்றினார். இதன் காரணமாக சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர்கள் கொண்டு வந்த நம்பிக்கை இல்லா என்ற தீர்மானம் தோல்வி அடைந்தது. தொடர்ந்து பேரவைக் கூட்டத்தை காலவரையின்றி ஒத்திவைப்பதாக சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் தெரிவித்தார். புதுச்சேரியில் அரசு பள்ளியில் சுவர் இடிந்து விழுந்ததில் 3 மாணவர்களுக்கு காயமடைந்த நிலையில் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். புதுச்சேரி மணவெளி தொகுதிக்குட்பட்ட புதுக்குப்பம் பகுதியில் அரசு ஆரம்ப பள்ளி செயல்பட்டு வருகிறது. இங்குள்ள மைதானத்தில் விளையாட்டு இடைவெளியின் போது மாணவர்கள் விளையாடிக் கொண்டிருந்த போது அருகில் பழுதடைந்த நிலையில் இருந்த மாணவர்கள் கை கழுவும் தொட்டியின் சுவர் திடீரென இடிந்து விழுந்தது. இதில் 4ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்கள் பவன்குமார், பவின் மற்றும் 5ஆம் வகுப்பு மாணவி தேஷ்தா ஆகியோர் 3 மாணவர்களுக்கு கை கால்களில் காயம் ஏற்பட்டது. உடனே ஆசிரியர்கள் அவர்களை மீட்டு அங்குள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்தில் முதல் உதவி சிகிச்சை அளித்து மேல் சிகிச்சைக்காக புதுச்சேரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு மாணவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் தகவல் அறிந்து பள்ளியில் திரண்ட பெற்றோர்கள் இந்த பள்ளியில் உள்ள கட்டிடங்கள் பழுதடைந்த நிலையில் உள்ளதாகவும் மாணவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் உள்ளதாக கூறி ஆசிரியர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனிடையே கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம், மணவெளி தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சபாநாயகரும் செல்வம் ஆகியோர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் மாணவர்களை நேரில் சென்று பார்வையிட்டு ஆறுதல் கூறினர். மேலும் மாணவர்களுக்கு உரிய சிகிச்சை அளிக்கும்படி மருத்துவர்களிடம் அறிவுறுத்தினர். புதுச்சேரியில் சுடுகாட்டுக்கு பாதை கேட்டு விழுப்புரம் நாகப்பட்டினம் தேசிய நெடுஞ்சாலையில் இறந்த பெண்ணின் சடலத்தை வைத்து முதலமைச்சரின் வாகனத்தை பொதுமக்கள் முற்றுகையிட்டு மறியலில் ஈடுபட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
புதுச்சேரி வில்லியனூர் கொம்யூன் மங்கலம் தொகுதிக்குட்பட்ட பெருங்களூர் கிராமத்தில் 500க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்த கிராமத்தில் உள்ள சுடுகாட்டிற்கு செல்லும் பாதை விழுப்புரம் நாகப்பட்டினம் தேசிய நெடுஞ்சாலை அமைக்கும் பணியின் போது அடைக்கப்பட்டது. இதனால் 4 கிலோமீட்டர் தூரத்திற்கு சுற்றி பின்பு சுடுகாட்டு பகுதிக்கு செல்ல வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இதனால் பெருங்களூர் கிராமத்தில் அடைக்கப்பட்ட சுடுகாட்டு பாதையை மீண்டும் அமைத்து தர வலியுறுத்தி அப்பகுதி மக்கள் பலமுறை மனு அளித்தும் போராட்டம் நடத்தியும் இதுவரை பாதை அமைக்கப்படவில்லை. இந்நிலையில் இக்கிராமத்தில் நேற்று இறந்த பெண் ஒருவரின் உடலை சுடுகாட்டிற்கு கொண்டு செல்ல பாதை இல்லாததை கண்டித்தும் சுடுகாட்டிற்கு உடனடியாக பாதை அமைத்து தர வலியுறுத்தியும் விழுப்புரம் நாகப்பட்டினம் செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் பெண்ணின் சடலத்தை வைத்து சாலையின் நடுவே வைக்கோலை கொளுத்தி உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் மறியலில் ஈடுபட்டனர். இந்நிலையில் அந்த வழியாக சென்ற முதலமைச்சர் ரங்கசாமியின் வாகனத்தை மறித்த போராட்டக்காரர்கள் சுடுகாட்டிற்கு பாதை கேட்டு முற்றுகையிட்டனர். இதனால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. இதையடுத்து முதலமைச்சருடன் பாதுகாப்பிற்கு வந்த போலீசார் முதலமைச்சரின் வாகனத்தை அங்கிருந்து பாதுகாப்பாக அழைத்துச் சென்றனர். தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த அரசு அதிகாரிகள் மற்றும் போலீசார் பெருங்கலூரிலேயே சுடுகாடு அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்ததைத் தொடர்ந்து பொதுமக்கள் போராட்டத்தை கைவிட்டு பெண்ணின் உடலை சுடுகாட்டில் அடக்கம் செய்ய எடுத்துச் சென்றனர். காட்டேரிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள 33 அடி உயர அருள்மிகு சுந்தர நாயகி உடனுறை அஷ்டலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் நடைபெற்ற பௌர்ணமி பூஜையில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் காட்டேரிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள 33 அடி உயர அருள்மிகு சுந்தர நாயகி உடனுறை அஷ்டலிங்கேஸ்வரர் திருக்கோவிலில் பௌர்ணமி பூஜை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பௌர்ணமி பூஜையை முன்னிட்டு ஆலயத்தில் உள்ள அஷ்டலிங்கங்களுக்கும் அபிஷேகம் செய்து பூஜைகளும் செய்யப்பட்டன. தொடர்ந்து சுந்தர நாயகி, அஷ்ட பைரவர், நவகிரக விநாயகர், முருகப்பெருமான், வள்ளி தெய்வானை ஆகிய சுவாமிகளுக்கு அலங்காரங்கள் செய்து தீப ஆராதனையும் காண்பிக்கப்பட்டது. மேலும் பௌர்ணமி பூஜையை முன்னிட்டு ஆலயத்தின் மேல் தீபம் ஏற்றப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் ஆலயம் சார்பாக அன்னதானமும் பிரசாதமும் வழங்கப்பட்டது. புதுவை மாநிலத்தில் மிக உயரமான சிவன் சுவாமி இங்குதான் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அஷ்டலிங்க சுவாலய அன்னதான அறக்கட்டளை மற்றும் காட்டேரிக்குப்பம் கிராம பொதுமக்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.
திருச்சிற்றம்பலம் சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் சார்பில் 154வது ஆண்டு தைப்பூச பெருவிழாவில் முதல் ஆண்டு தைப்பூசம் மற்றும் முற்றோதல் பெருவிழா இன்று நடைபெற்றது. விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் VP Ramalingam கலந்து கொண்டு வழிபட்டார். புதுச்சேரி அரவிந்தர் வீதியில் உள்ள திருச்சிற்றம்பலம் சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் சார்பில் திரு அருப்பிரகாச வள்ளலார் தொடங்கி அருளிய வடலூர் சத்திய ஞான சபையின் 154வது ஆண்டு தைப்பூச பெருவிழாவை கொண்டாடும் வகையில் முதல் ஆண்டு தைப்பூசம் மற்றும் முற்றோதல் பெருவிழா இன்று நடைபெற்றது. திரு அருப்பிரகாச வள்ளலார் அருளிய திரு அருட்பா 1 முதல் 6 திருமுறை முற்றுவதால் உணர்ந்து ஓத பெற்று சன்மார்க்க நீதி கொடியேற்றி 7 திரைகள் நீக்கி ஜோதி தரிசன வழிபாடு நடைபெற்றது. விழாவில் சிறப்பு அழைப்பாளராக சட்டமன்ற உறுப்பினர் VP Ramalingam கலந்து கொண்டு தலைமை தாங்கி வள்ளலாரை வழிபட்டார். தொடர்ந்து திருப்பள்ளி எழுச்சி, திருவடி புகழ் எழுச்சி, அகவல் பாராயணம் நடைபெற்றது. விழாவில் புதுச்சேரி மாவட்ட தலைமை சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தின் தலைவர் குஞ்சிதபாதம் மற்றும் கடலூர் தமிழ்ச்சங்க தலைவர் குழந்தை வேலனார், செயலாளர் கோவிந்தசுவாமி, பேராசிரியர் ஸ்ரீனிவாசன் மற்றும் கஜபதி ராமசுவாமி, ரவிக்குமார், பாலச்சந்தர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் ரெயின்போ நகர் சுவாமிநாத பாரதி தமிழ் பேராசிரியர் கிருஷ்ணகுமார் ஆகியோரும் கலந்து கொண்டு வள்ளலாரை வழிபட்டனர். மேலும் இந்த தைப்பூச விழாவிற்கு சட்டமன்ற உறுப்பினர் VP Ramalingam தனது சொந்த நிதியில் இருந்து ரூபாய் 10,000 நன்கொடையாக வழங்கினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை சன்மார்க்க அன்பர்கள் விநாயகம் விஸ்வநாதன் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். வில்லியனூர் ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத ஸ்ரீ திருக்காமேஸ்வரர் ஆலயம் மாட வீதியை பௌர்ணமி விழா குழு மற்றும் இளைஞர் குழு 127வது மாதமாக வலம் வந்து தரிசனம் செய்தனர். புதுவை மாநிலம் வில்லியனூர் பகுதியில் ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத ஸ்ரீ திருக்காமேஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. பௌர்ணமி நாளில் மாட வீதியை பௌர்ணமி விழா குழுவினர் 177வது மாதமாக வலம் வந்து தரிசனம் செய்தனர். ஆலயத்தில் உள்ள பிரம்ம தீர்த்தத்தில் கலசம் வைத்து சிறப்பு வழிபாடு மற்றும் தீபாராதனை செய்யப்பட்டது. பலர் திருமணம், குழந்தை வரம், சுகப்பிரசவம், வேலை வாய்ப்பு, குடும்ப பிரச்சனை தீர வேண்டிக் கொண்டு கலசம் ஏந்தி கோவிலை ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி தினத்தன்று வலம் வருகின்றனர். அவர்களுக்கு நினைத்த வேண்டுதல் நிறைவேறுகிறது என்று பக்தர்கள் கூறுகின்றனர். மேலும் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு மாடவீதியை வலம் வந்து தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து பௌர்ணமி விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை பௌர்ணமி விழா குழுவினர் முருகன் சிவாச்சாரியார், செம்மனேரி பரமநாதன், சிவகுமார், ஜெயகணேஷ், இளைஞர் குழுவினர் புருஷோத்தமன், சித்திக், அகத்தியா, கவிதா, பிரகதீஸ்வரி பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பௌர்ணமி விழாக்குழு மற்றும் இளைஞர் குழுவினர் செய்திருந்தனர்.
தைப்பூசத்தை முன்னிட்டு புதுவை பேருந்து நிலையத்தில் உள்ள மண் நிமிட்டி சித்தருக்கு சிறப்பு பூஜை மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுவை AFD மைதானத்தில் அமைந்துள்ள புதிய பேருந்து நிலையத்தில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா யோகி மடத்தில் உள்ள மண் நிமிட்டி சித்தருக்கு தைப்பூசத்தை முன்னிட்டு சிறப்பு பூஜை மற்றும் 500க்கும் மேற்பட்டவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக உருளையன்பேட்டை தொகுதி திமுக பொதுக்குழு உறுப்பினர் கோபால் கலந்து கொண்டு 500க்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கினார். மேலும் இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை தலைவர் பஞ்சுகுணா, துணைத் தலைவர் செந்தில், செயலாளர் புலி, துணைச் செயலாளர் மணிகண்டன், பொருளாளர் சுப்பிரமணி, துணை பொருளாளர் சுரேஷ்குமார், ஆலோசகர் குமாரவேல், துணை ஆலோசகர் செந்தாமரை உட்பட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். ஒதியம்பட்டு ஸ்ரீ சத்குரு மகான் வண்ணார பரதேசி சுவாமிகள் ஆலயத்தில் வளர்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் அடுத்த ஒதியம்பட்டு கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ சத்குரு மகான் வண்ணார பரதேசி சுவாமிகள் சித்தர் ஆலயத்தில் வளர்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு மகானுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் சிறப்பு அலங்காரத்தில் தீபாராதனைகளும் நடைபெற்றது. இதில் மகானுக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன், அபிஷேகத்தூள் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மகானுக்கு கலச நீர் அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்று வட்டாரத்தை சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாக அதிகாரி பர்குணம், ஆலய அர்ச்சகர் முத்து, உபயதாரர் கொம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த ராமானுஜம் குடும்பத்தினர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். வள்ளிக்கொடி வன்னியர் குல சத்திரிய திருமண தகவல் மையத்தின் 23வது ஆண்டு துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினராக பாமக மாநில அமைப்பாளர் கணபதி கலந்து கொண்டு கேக் வெட்டி ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். புதுச்சேரி தட்டாஞ்சாவடி பகுதியில் கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக சிறப்பாக செயல்பட்டு வரும் வள்ளிக்கொடி வன்னியர் குல சத்திரிய திருமண தகவல் மையத்தின் 23வது துவக்க விழா இன்று வெகு சிறப்பாக நடைபெற்றது. திருமண தகவல் மையத்தின் நிறுவனரும் வன்னியர் சங்கத்தின் கௌரவ தலைவருமான ஜெயக்குமார் தலைமையில் நடைபெற்ற விழாவில் வன்னியர் சங்க தலைவர் மதியழகன் முன்னிலை வகித்தார். விழாவில் சிறப்பு விருந்தினராக பாட்டாளி மக்கள் கட்சியின் புதுச்சேரி மாநில அமைப்பாளர் கணபதி கலந்து கொண்டு கேக் வெட்டி வாழ்த்துரை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து வன்னியர் சங்க தலைமை அலுவலகம் முன்பு ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கி சிறப்பித்தார். இந்த நிகழ்ச்சியில் வன்னியர் சங்கத்தின் நிர்வாகிகள், பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை வள்ளிக்கொடி வன்னியர் குல சத்திரிய திருமண தகவல் மையத்தின் அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதி கணேஷ் நகரில் தைப்பூசத்தை ஒட்டி நடைபெற்ற அன்னதான விழாவை சட்டமன்ற உறுப்பினர் VP Ramalingam தொடங்கி வைத்தார். புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதிக்குட்பட்ட கணேஷ் நகரில் திரு வள்ளலார் அன்னதான குழு மற்றும் டோபி கனாவாசிகள் சார்பில் திரு அருட்பிரகாச வள்ளலார் மாத பூசம் மற்றும் தைப்பூச திருவிழாவை ஒட்டி அருட்பெருஞ்சோதி திரு அருட்பிரகாச வள்ளலார் ஜோதி தரிசனம் நடைபெற்றது. இந்த வள்ளலார் தரிசனத்திற்கு பின்பு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த அன்னதான விழாவை சட்டமன்ற உறுப்பினர் VP Ramalingam தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சிக்கு ராஜ்பவன் தொகுதி பாஜக தலைவர் நாகராஜன் முன்னிலை வகிக்க, சிறப்பு அழைப்பாளராக ராஜ்பவன் தொகுதி பாஜக பொறுப்பாளர் ஆனந்தக்கண்ணன் மற்றும் ராஜ்பவன் தொகுதியைச் சேர்ந்த பாஜக நிர்வாகிகள் மஞ்சினி முத்துக்குமார், பாக்யா, உமா மகேஸ்வரி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மேலும் இந்த அன்னதான விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் VP Ramalingam பக்தருடன் சேர்ந்து உணவு அருந்தினார்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
கூடியது புதுச்சேரி சட்டப்பேரவை. 2024-25 ஆண்டிற்கான அரசின் செலவினங்களுக்கு ஒப்புதல். புதிய மதுபான கொள்கைக்கு எதிர்ப்பு. அரசை கண்டித்து சட்டமன்ற வாயிற்படியில் அமைந்த தர்ணாவில் ஈடுபட்ட பாஜக எம்எல்ஏக்கள். சபாநாயகரை கண்டித்து பேரவையில் சபாநாயகர் இருக்கை முன்பு அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்ட சட்டமன்ற உறுப்பினர் நேரு. பேரவையில் கூட்டத்தொடரில் இருந்து சஸ்பெண்ட் செய்து சபாநாயகர் உத்தரவு. அரசு பள்ளியில் இடிந்து விழுந்த சுவர், விளையாடிக் கொண்டிருந்த மாணவர்கள் காயம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.